எப்போ பார்த்தாலும் வீட்டில் இட்லி தோசை சப்பாத்தின்னு சாப்பிட்டு போர் அடிச்சு போச்சா? அப்போ ரொம்ப ரொம்ப சுலபமாக நம்ம வீட்டில் நம்ம கிச்சன்லேயே இருக்கக்கூடிய பொருளை வச்சு காரமாகவும் ஸ்வீட்டாகவும் ஒரே நேரத்தில் காலை நேர உணவாகவும் சாப்பிடலாம், நைட்டுக்கும் சாப்பிட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்க ஸ்நாக்ஸு கேட்டால் இதை நீங்கள் செய்து கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப சுலபமாக ஒரு அரை மணி நேரத்தில் ரொம்ப ஈஸியாக இது செய்திடலாம். அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Salha's kitchen. வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். நான் ரெண்டு வாழைப்பழம் எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு எடுத்துக்கலாம். இது ஒரு அஞ்சு பேர் வரைக்கும் தாராளமாக சாப்பிட்லாம். வாழைப்பழத்தை இது மாதிரி தோல் நீக்கி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. இப்போ அது கூடவே ரெண்டு முட்டை ஊற்றினா சரியான அளவாக இருக்கும். இது கூட நீங்கள் தயிர் சேர்த்து செஞ்சாலும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். முட்டை வேணாங்கிறவங்க தயிர் சேர்த்து செய்துக்கலாம். இப்போ நல்லா இது மாதிரி அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். எல்லாத்தையுமே இதில் நம்ம ஃபுல்லாக ஊற்றிக்கலாம். இதை வந்து நம்ம ரெண்டு பாகமாக செய்து எடுக்கணும். நம்ம இதில் சுகர் எதுவுமே ஆட் பண்ணாமல் இப்போ இதை ஒரு பாகமாக ஃபுல்லாக செய்து முடிச்சிடலாம். நான் கோதுமை மாவு தான் போடுறேன். கோதுமை மாவு போட்டால் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். மைதா மாவு ஆட் பண்ணாதீங்க. நான் ரெண்டு கப் அளவு எடுத்திருக்கேன். ரெண்டு வாழைப்பழத்துக்கு ரெண்டு கப் அளவு எடுத்திருக்கேன். அதை நல்லா இது மாதிரி சலிச்சு விட்டுக்கலாம். இப்போ அது கூடவே கால் டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நான் பேக்கிங் பவுடர் யூஸ் பண்ணியிருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா இது போல் நல்லா கிண்டி கொடுங்க. பேக்கிங் பவுடர் வேணான்னு நினைக்கிறவங்க இன்னும் ரெண்டு முட்டையை எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். ரெண்டு பிஞ்சளவு சால்ட் இதையும் சேர்த்து நல்லா இது போல் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கிண்டி கொடுங்க. இதுக்கு தேவைன்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தண்ணி வேணான்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இது கூட பால் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இது போல் நல்லா கலந்து விட்டாச்சு. நல்லா மிக்ஸ் ஆயிருச்சு பாருங்கள். இப்போ இந்த டைமில் அந்த கப்பில் கால் கப் அளவு, கரெக்டாக கால் கப் அளவு நம்ம ஆயில் ஊற்றணும். அதிகமாக ஊற்ற வேண்டாம். இந்த அளவு நமக்கு சரியான அளவாக இருக்கும். இதையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. நல்லா ஆயில் வந்து மாவில் மிக்ஸ் ஆகணும். இது போல் இப்படி மிக்ஸ் ஆனால் தான் நமக்கு கரெக்டாக ஸ்பாஞ்ச் மாதிரி வரும். இப்போ இந்த கலவையை ரெண்டு பாகமாக நம்ம பிரித்து எடுத்துக்கலாம். எல்லாருமே ஸ்வீட்டாக சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதனால் இதை காரமாகவும் கொஞ்சம் ஸ்வீட்டாகவும் நம்ம செய்ய போகிறோம். அதுக்காக இதை அப்படியே பாதியாக பிரித்து எடுத்தாச்சு. இப்போ ஒரு பாதி அளவு மாவுக்கு கொஞ்சமாக வெங்காயம், பச்சை மிளகாய், மிளகுத்தூள், அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிள்ளையும் சேர்த்து, உங்களுக்கு இன்னும் தேவைன்னா ஜீரகத்தூள் கூட கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து அதை ஓரமாக எடுத்து நம்ம வச்சிடலாம். இப்போ அடுத்ததாக நம்ம ஸ்வீட் ரெடி பண்ணிக்கலாம். இது கூட வந்து நம்ம வெல்லம் தான் சேர்க்குறேன். நான் பொடிச்ச வெல்லம் சேர்க்குறேன். உங்ககிட்ட சுகர் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் வெல்லம் சேர்த்து செஞ்சிங்கன்னா குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது குழந்தைகள் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வாசத்துக்கு நம்ம எதுவுமே போட தேவையில்ல. வாழைப்பழத்தோட வாசம் நமக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ இது ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம நார்மலாக வீட்டில் இருக்கக்கூடிய கிளாஸ் இதை எடுத்து நம்ம இதில் கொஞ்சமாக நெய் எல்லா இடத்துக்கும் படுற அளவு அப்ளை பண்ணியாச்சு. இப்போ நம்ம காரமாக செஞ்சு வச்சோம்ல, இதை நம்ம ரெண்டு கப்புக்கு ஊற்றிக்கலாம். மேலே வந்து ஒரு கருவேப்பிலையை வச்சிடலாம் அடையாளத்துக்காக. இருந்தாலும் இது வெள்ளை கலராக தான் இருக்கும். அதனால் ஒன்றும் நமக்கு அடையாளம் தெரியாத அளவு இருக்காது.
இப்போ மிச்ச ஸ்வீட்டையும் எல்லாத்தையும் நம்ம கப்பில் எல்லாத்துலேயும் ஊற்றி மேலே ஒரு முந்திரி திராட்சை கூட வச்சுக்கலாம். நான் ஒரு முந்திரி மட்டும்தான் வச்சுருக்கேன். இப்போ எல்லாமே ரெடி ஆயிருச்சு. இப்போ இட்லி தட்டில் எடுத்து வச்சு ஒரு பதினேழு நிமிஷம் நான் வேக வச்சுருந்தேன். நீங்கள் ஒரு பதினேழுலேருந்து இருபது நிமிஷம் கூட நீங்கள் வச்சுக்கலாம். நல்லா சிம்மில் வச்சு குக் பண்ணுங்கள். கொஞ்சம் கொதி வந்து நல்லா ஆவி வர தொடங்கினதுமே நல்லா நீங்கள் சிம்மில் வச்சுருங்க. ஒரு பதினேழுலேருந்து பதினெட்டு நிமிஷத்துக்கு அப்புறம் நான் ஓப்பன் பண்ணுறேன். கரெக்டாக வெந்து பொங்கி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு குச்சியை விட்டு இப்படி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட நமக்கு மாவுத்தன்மை இருக்காது. அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சூப்பரான காலை நேர உணவு ரெடி ஆயிருச்சு. இப்போ இதை நம்ம ஓரமாக இந்த மாதிரி கத்தியை விட்டு இப்படி செய்தோம்னா ரொம்ப சூப்பராக ரொம்ப சுலபமாக விழுந்துடும். ரொம்ப கஷ்டப்பட்டெல்லாம் இதை எடுக்க தேவையில்லை. அப்படியே பெரட்டி போட்டு மேலே ஒரு தட்டு தட்டினீங்கன்னா விழுந்துரும் பாருங்கள். சூடாக இருக்கும்போது இதை கொட்டிட்டிங்கன்னா சீக்கிரமாகவே விழுந்துடும். ஆற விட்டுறாதீங்க. ஆறுனா கொஞ்சம் விழுகிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அவ்வளோதான் பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்பாஞ்சு மாதிரி இருக்கும். காலையில் வந்து இது ஒன்றே ஒரு ஆளுக்கு அதிகம்னு தான் சொல்லணும். இதில் பாதி சாப்பிட்டாலே ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஜாம் கூட சேர்த்து சாப்பிட்லாம். அது தேங்காய் சட்னி கூட நம்ம காரமாக செஞ்சதை தேங்காய் சட்னி கூட கூட சாப்பிட்டுக்கலாம். இல்லை சும்மாவே கூட சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க. நீங்களும் செய்து பாருங்கள். பாருங்கள், ரொம்ப ரொம்ப சுலபமாக எப்பவும் போல் ஒரே மாதிரி இட்லி தோசைன்னு செஞ்சு போர் அடித்து போச்சுன்னா உங்களுக்கு நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு வாரத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் செய்து கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஸ்பாஞ்சு மாதிரி பாருங்கள் எப்படி ஆகுதுன்னு. எல்லாமே நம்ம ஹெல்த்தியான உணவு தான் இதில் சேர்த்துருக்கோம். நமக்கு கோதுமை மாவு வச்சு சப்பாத்தி மட்டும் செய்யாமல் இது போல் செய்துக்கலாம். இப்போ இதை நீங்கள் கட் பண்ணிவிட்டு இது கூட நீங்கள் ஜாம் வச்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. அப்படி இல்லைன்னா சாக்லேட் நம்ம மெல்ட் ஆக்கி கொடுத்தோம்னாலும் ரொம்ப ரொம்ப சூப்பராக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என்னோடய குழந்தைங்க ரொம்ப விருப்பப்பட்டு வாங்கி சாப்பிட்டாங்க. ஸோ உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கும் இது போல் நீங்கள் செய்து கொடுங்க. இனிமேல் உங்கள் வீட்டில் உள்ள குழந்தைகளும் பெரியவங்களும் ஸ்நாக்ஸ் கேட்டால் இதை செய்து கொடுங்க. கடையில் வாங்காமல் வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு இது போல் செய்து கொடுங்க. இது போல் சூப்பரான வீடியோஸோ நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.